வணக்கம். சகோதரி பாடகி இசைவாணி ஒரு பாட்டு பாடிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பாடின பாட்டை இன்றைக்கி தூக்கி தூக்கிக்கிட்டு சுற்றிக்கிட்டு அதை ஒரு அரசியலாக அது ஒரு அவதூறு கிளப்பிக்கிட்டு அலையிறாங்க ஒரு கூட்டம். அந்த கூ கூட்டம் எப்பவுமே தான் செய்யும். அதாவது என்ன சொல்கிறேன்னா, அதாவது அந்த ப சகோதரி எதுக்கு கேட்குறாங்கன்னா, ஐயப்ப சாமி ஐயப்ப சாமியெல்லாம் அந்த சகோதரி அந்த பாட்டில் குறையே சொல்லலை. ஐயப்ப சாமிகிட்ட கோரிக்கை வச்சுருக்காங்க. ஆண்டாண்டு காலமாக பெண்கள் அனுபவிக்கிற ஒரு வழிகளை அந்த சகோதரி குறையா ஐயப்ப சாமிகிட்ட கோரிக்கை தான் வைக்கிது. இது வந்து அந்த சகோதரியை பாராட்டணும், எதிர்க்கக்கூடாது. இது விவாதிக்க வேண்டிய விஷயம். அது முக்கியமாக இவங்க தீட்டுங்கிற விஷயத்த அந்த சகோதரி கேட்குறாங்க. தீட்டு என்ன தீட்டு? அதாவது தீட்டுனா மாத விளக்கு தீட்டுங்க. மாத விளக்கில் வந்து அந்த கருப்பையில் உட்காந்து அந்த கழிவு ரத்தத்தை குடிச்சு தான் எல்லா ஆண்களும். அப்போ ஆண்கள் எல்லாம் பொது இடத்துக்கு போகலாம், கோயிலில் பூஜை போடலாம், எல்லாம் செய்யலாம். அப்போ ஆண்கள் தானே மிக மிகப்பெரிய தீட்டு. தீட்டோட மொத்த உரிமை ஆண்கள் தான். பெண்கள் மட்டும் எப்படி தீட்டு? பெண்கள் தான் நம்மளை தீட்டுன்னு சொல்லணும். நீங்கள் எதுக்கு சம்மந்தம் பெண்களை தீட்டுன்னு எல்லா இதுக்கும் ஒதுக்குறீங்க அப்படின்னு நிறைய கேள்வி. இது ஆதரிக்க வேண்டிய விஷயம். அதாவது இந்த கும்பல் எப்பவும் ஏதோ ஒரு கூட்டமாக சுற்றிட்டு அலையுது. இதை மக்கள் நம்பாதீங்க. இது கேள்வி கேட்டால் நீங்கள் அந்த மதத்தை கேட்டால் இந்த மதத்தை எந்த மதத்தையும் கேட்கணும். உன் மதத்தில் இருக்கா இல்லையா, அதுக்கு உனக்கு பதில் இருக்கா, அதை பதில் சொல்லணும். சும்மா அடுத்தவங்கள மதத்தை சம்மந்தம் இது மத கலவரம் உண்டாக்க தான் இந்த பிரச்சனை பண்ணுறாங்க. அதுக்கு தான் அந்த வார்த்தை சொல்லுவாங்க. மக்களை நம்பாங்க, உஷாராக இருங்க. இந்த கூட்டத்தை நம்பாதீங்க. நன்றி, வணக்கம்.